சூப்பர் ஸ்டார் இஷ்யூ பெருசு பண்ணி உலகத்துல மிகப்பெரிய விஷயமா பண்ணாதீங்க. நான் சொன்னதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. You have the நான் ஸ்டேஜ்ல சொன்னது உங்களுக்கு ஒரே நிமிஷம் பாஸ், ஒரே நிமிஷம். எனக்கு வந்து என் பையன் நான் தான் சூப்பர் ஸ்டார், எனக்கு எங்க அப்பா சூப்பர் ஸ்டார், புரிஞ்சுதா? Super is not it title. நான் அடுத்த முதலமைச்சர் ஆவான்னு சொல்ல, அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆவான்னு சொல்ல. Don't make this an issue. நிறைய இருக்கீங்க உலகத்துல சொல்றதுக்கு, எதையோ சொல்லிட்டு இருக்கீங்க. ரஜினி வந்து இருக்கும்போது ரஜினி சொன்னா டைட்டில் சூப்பர் ஸ்டார், நான் ஐ சுப்ரீம் ஸ்டார் இல்லையா? நான் சுப்ரீம் ஸ்டார், சூப்பர் பெருசா, சுப்ரீம் பெருசா, மெகா ஸ்டார் பெருசா, அல்டிமேட் ஸ்டார் பெருசா, இதெல்லாம் ஒரு இஷ்யூ பண்ணாதீங்க. எல்லா நடிகரும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதான் பாஸ், இந்த மாதிரி ஆளுங்க இருக்கனால தான் வாக்குவாதம் வந்துட்டு இருக்கு. நீங்க பிரிவினை பாக்குறீங்க பாஸ். நீ
சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கும் போதே நீங்க வந்து இன்னொரு சூப்பர்
நான் சொல்லவே இல்லை. நான் என்னைக்கு சொன்னதை பத்தி சொல்றேங்க. என்னங்க
தளபதினு ஒரு பட்டம் இருக்கு இல்லைங்களா?
பாஸ், நீங்க என்ன கேக்குறீங்கன்னா பட்டத்தை தான் இப்ப எல்லாம் பாக்குறீங்களா, மனுஷனை பாக்குறது இல்லையா?
நீங்க வந்து ரஜினி இருக்கும்போது ஏன் சார் சூப்பர் ஸ்டார்
அதான் அது மாதிரி கேட்க கூடாது நான் சொல்றேங்க. See, it's all a game. Number 1, number 2, number 3, number 4 it's only a game. It's all numbers. யார் யார் எந்த சமயத்துல யார் அதிகமா விரும்புறாங்களோ அவங்களை எல்லாம் சூப்பர் ஸ்டார் கூடுவாங்க, சுப்ரீம் ஸ்டார் கூட அல்டிமேட்.
குறைஞ்சிட்டாங்கன்னு சொல்றீங்க.
அப்படி நான் சொல்லவே இல்லையே. நான் சொன்னேன் எங்கேயாச்சும்?
நம்பர்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் சொன்னீங்க.
இல்ல, யார் யார் அந்த ஆடியன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறவங்களாம். சார் தயவுசெய்து நான் வந்து இதுக்கு தனியா ஒரு நிமிஷம் சார், நீங்க கரெக்டா ஒரு 24th அன்னைக்கு பிரஸ் மீட் வைக்கிறேன். இந்த டாபிக் முழுமையா பேசுவோம். என்ன please leave me alone for this day. இன்னைக்கு நான் வந்து சந்தோஷமா நன்றி சொல்ல வந்தேன், உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ல வந்திருக்கேன். புரியுதா? Don't make this issue, deviate this and dissipate this. இந்த பெரிய வந்து பட்டம் கொடுக்கல, நான் சிஎம் சொல்ல யாரையும் அடுத்து பிஎம் சொல்ல வருத்தப்படுறதுக்கு நீங்க இல்லைன்னு சொல்லல. Is not super star, is only super star நான் சொல்லல. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அறிவுள்ளவன் தானா, படிச்சவன் தானா, நீங்களும் அது பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அங்க இருந்தா இங்க வந்தவன், படிச்ச இல்ல தெலுங்குல ultimate star, super star, power star நிறைய இருக்குங்க டைட்டில். Title
Okay sir, thank you.
Sir, Vijay super ஸ்டார்னு சொல்லிட்டு மக்கள் ஏத்துக்காத முன்னாடி சரத்குமார் எப்படி சார் சொல்றீங்க? விஜய் சூப்பர் ஸ்டார்னு சொன்னீங்க, மக்கள் இதை ஏத்துக்காத முன்னாடி நீங்க
நீங்க வந்து புரியாம பேசுறீங்கல்ல, அதுதான் ஏத்திட்டீங்க.
சார் புரியல.
நான் சொன்னது 175 படம். இது சூப்பர் ஸ்டார் ஆனா சூப்பர் ஸ்டார் title.
அப்ப Rajini super star பதவியிலிருந்து வந்துட்டாங்களா?
தலைவா, நான் என்ன தலைவா உள்ள கேமரா இங்க இருக்குது.
Rajini super star தான், நானும் சூப்பர் ஸ்டார். என் பையனை நான் சூப்பர் ஸ்டார் தான்.
ஐயோ, என் லென்ஸ் ஃபிக்ஸ்ல இருக்குது. நான் இங்க முட்டினுங்கிறேன்.
என்ன கேள்வி கேட்டீங்க?
நான் லென்ஸ் என்ன சொல்லினே இருக்கிறீங்க.
நீங்க துணி படம் பாத்துட்டீங்களா சார்?
இல்ல, நேற்று இங்கே வந்தேன் பஸ். அந்த படம் நாளைக்கு பார்ப்போம் பஸ். இன்னைக்கு என்னோட டாக்டர் நடிச்சிருக்க வீரசிம்மா ரெட்டி பார்க்க போறேன்.
Okay sir, thank you.
Thank you. Super star issue பெருசு பண்ணி உலகத்துல மிகப்பெரிய விஷயமா பண்ணாதீங்க. நான் சொன்னதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. You have the நான் ஸ்டேஜ்ல சொன்னது உங்களுக்கு ஒரே நிமிஷம் பாஸ், ஒரே நிமிஷம். எனக்கு வந்து என் பையன் நான் தான் சூப்பர் ஸ்டார், எனக்கு எங்க அப்பா சூப்பர் ஸ்டார், புரிஞ்சுதா? Super is not it title. நான் அடுத்த முதலமைச்சர் ஆவான்னு சொல்ல, அடுத்த பிரைம் மினிஸ்டர் ஆவான்னு சொல்ல. Don't make this an issue. நிறைய இருக்கீங்க உலகத்துல சொல்றதுக்கு, எதையோ சொல்லிட்டு இருக்கீங்க.
ரஜினி இருக்கும்போது நீங்க
ரஜினி வந்து இருக்கும்போது ரஜினி சொன்னா டைட்டில் சூப்பர் ஸ்டார், நான் ஐ சுப்ரீம் ஸ்டார் இல்லையா? நான் சுப்ரீம் ஸ்டார், சூப்பர் பெருசா, சுப்ரீம் பெருசா, மெகா ஸ்டார் பெருசா, அல்டிமேட் ஸ்டார் பெருசா, இதெல்லாம் ஒரு இஷ்யூ பண்ணாதீங்க. எல்லா நடிகரும் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சார் சுப்ரீம் ஸ்டார்னு இன்னொருத்தர் பேர்.
இப்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதான் பாஸ் இந்த.